Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீக்கங்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பீக்கங்காய் பஜ்ஜி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார்ச்சத்து உள்ளது, சுகர் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது வந்து இட்லி தோசை சாப்பாட்டுக்கும் கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் குளிருக்கு இதமான, மழை பெஞ்சிட்டே இருக்கு இல்லையா, குளிருக்கு இதமான சூடான இட்லி, சூடான பீக்கங்காய் பஜ்ஜி தாங்க. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். பீக்கங்காயில் வந்து ரொம்ப நார்ச்சத்து இருக்குதுங்க, நிறைய நார்ச்சத்து இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சாப்பிடும்போது நமக்கு நரம்புகள்லாம் நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். பீக்கங்காய் பஜ்ஜி செய்யறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்குவோம். ரெண்டு வதக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதைய அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டால் போதும். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய் அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டு. அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதையும் ரெண்டு வதக்கு வதக்கியாச்சு. இதில் கொஞ்சம் தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன், மீடியம் தக்காளி, அதையும் போட்டு பரட்டிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் புளி பாருங்கள், இந்த சைஸ் புளி எடுத்துருக்கிறேன், போட்டுக்கலாம். இதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படியே வச்சும் நீங்கள் வேக வைக்கலாம். நான் வந்து குக்கருக்கு மாற்ற போகிறேன். குக்கரில் மாற்றியாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 5-6 விசில் விட்டு பார்ப்போம். குக்கர் மூடுறதுக்கு முன்னால் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போ மூடிடலாம். குக்கர் மூடி வச்சாச்சு. ஒரு 6 விசில் அடுத்து பார்ப்போம். இப்போ பீக்கங்காய் பஜ்ஜி வந்து ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துட்டேன் நான். இப்போ அடுத்து அதை கடைவோம். இப்போ இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடையணும். இந்த மாதிரி நீங்கள் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும், மைய கடையணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியிலும் கூட போட்டுக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைஞ்சாச்சு.
கடைஞ்சாச்சு. நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி எடுத்து இப்போது நாம் இருத்து வச்ச தண்ணியை ஊற்றலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தல, காரம் போதும், அதனால் நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ பீக்கங்காய் பஜ்ஜி ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் நான் செஞ்சு காமிச்சது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்டில் கேளுங்க, சொல்லுங்கள். ஷேர் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.